சரோசா என்ன விட்டாச்சா ஸ்கூல் விடாம என்ன ஒரு பேச்சுக்கு கேட்டேன் ஆமா இன்னைக்கு என்ன பாடம் சொல்லி குடுத்தாங்க டீச்சர் சொல்லிக் இல்ல கொடுத்தாரா உங்களுக்கு வேற ஒழுங்கா துணி பாத்து கட் பண்ணுங்க ஒரு பெரிய மனித பழம் பேசிட்டு இருந்தா அதுக்கு என்ன சிரிப்பு வேலை செய்ய சொன்னா அத செய்யாத இத இதை கவனி சிரிப்பு சாமி கிட்ட விளக்கி வச்சுட்டு சட்னி கரைச்சிட்டு வந்துடு சரிம்மா என்ன வியட்நாம் ஒரே நிசப்தமா இருக்கு யாருக்கு இன்னைக்கு பூஜை கிடைச்சது என்ன விஷயம் இவன் கூட்டம் அடி அடின்னு அடிச்சிச்சு எதுக்கு அடிச்சது நூத்தி பத்தொன்பது மார்க் வாங்கியிருந்தான் அது அழிச்சிட்டு தொண்ணூத்தி ஒண்ணுன்னு எழுதிட்டான் என்ன அப்படி எழுதுன

ராதா பேசு ராதா பேசு ஏன் இந்த மௌனம் என்மேல் கோவமா பேசு ராதா பேசு ஏன் இந்த மௌனம் என்மேல் கோவமா உன் கயல்வெளி காட்டும் கஞ்சாடைக்காக எப்படி பாடுபட்டு ஓடோடி வந்திருக்கேன் தெரியுமா அப்படியாம்பட்ட என்மேல் கோபமா பேசு ராதா பேசு தொடாதீர்கள் எனக்கு உங்கள் மேல் கோபம் ஆகா கோபத்தில் கூட உன் கொபை இதழ் துடிப்பது என் காதில் தேனாக பாய்கிறது உன்னை உயிருக்குயிராக நேசிக்கிறேன் நீதான் எனக்கு உலகம் இந்த வானம் தென்றல் காற்று நிலம் நீர் எல்லாத்திலையும் உன்னைத்தான் பார்க்கிறேன்

பேசாம வந்து சாப்பிட்டேன் இது மாதிரி பாருமா நான் எனக்கு பணம் கட்டுறதுக்கு கடைசி நாள் எனக்கு நீ இப்ப பணம் தர போறியா இல்லையா என்ன சும்மா கத்த வைக்காத நம்ம வசதிக்கு நீ படிக்கிறதே பெரிய விஷயம் ஊட்டி கீட்டி நீ சுத்தி பாக்குற அளவுக்கு உங்க அப்பா ஒண்ணு சம்பாதிச்சு வச்சு போல எல்லா பணங்களும் முப்பது ரூபா பணம் கட்டி எஸ்கேஷன் போறாங்க நான் மட்டும் பணம் கட்டுறதுக்கு வசதி இல்லைனா எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிக்க மாட்டாங்க உங்க அப்பா என்ன விட்டு ஓடி போனப்போ இந்த எல்லாம் என்ன பார்த்து சிரிச்சாங்க மத்தவங்க சிரிக்கிறாங்களேன்னு நானும் உன்ன மாதிரி கௌரவம் பார்த்திருந்தா இப்ப நாம உயிரோடவே இருந்திருக்க மாட்டோம் பார்வதி வாங்க அதனால ஏதோ பையனு சொல்லி வர சொல்லி இருந்தியா வாடகைக்கா ரெண்டு மூணு தரம் வந்துட்டு போயிட்டாரு அதுதான் வாடகை எழுபது ரூபா தானே அக்கா நானும் சாப்பிட மாட்டேன் சந்தோஷம் கை கழுவி இன்னைக்கு திருந்துவேன் நாளைக்கு திருந்துவேனு தினம் நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறேன் அன்னோட உங்க கூட இதே அக்கா போறா போச்சு தினம் சினிமாவுக்கு போறியே அப்படி இந்த சினிமாவில என்னதான் ஆடுதோ என்னதான் பாடுதோ ஏயா கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது சேந்தா மாதிரி ரெண்டு ராத்திரியாவது வீட்டுல தங்கி தங்கிருச்சியா

அது டிக்கெட்டுக்கு சரியா போச்சு அதே ஒரு ரூபா வச்சிருந்தேன் இன்னொருல தட்டு முறுக்கு வாங்கி திக்க அதனாலதான் அவன் கூட போனேன் தப்பா இது

நான் ரன்னிங் ஃபாக்டரிஸ் போயிட்டு வரேன். வீதி வீதியா பொண்ணுங்கள பாக்குறேன், செண்டல் பண்றேன். அவன் வாயே சும்மா இருக்காதே. ஏன் வீணா நீ? மேல என்னங்க தப்பு? நாளைக்கு அவன கல்யாணம் போறவ. இப்ப பண்றா? ஆமா ஆமா. ரெண்டு பேரும் எப்பவும் மாதிரி, சரியா அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் பண்ணிக்குவோம். நா ஏ يلاடா நான் எழுதிட்டு போகலாம் என்னா சொல்லிக் பைசா வேணும் வா அவ பைசா பீடி சிங்கனா மாடு வாடா இல்ல எங்க அக்கா மக்கா எங்க அக்காவுக்கு சாப்பாடு கொண்டு போனோ அதுக்கு தான் பஸ் காசு மக்க ஏன்டா சாப்பிட எங்க அக்கா ஊட்டி போணும்னு முப்பது ரூபாய் கேட்டுச்சா எங்க அம்மா தரவே இல்ல அதனால சாப்பிடாம போயிச்சு நீ வெளியில போயிரு யாராவது வந்தாங்கன்னா ஓடி வந்தாங்க சொல்லு என்ன ஆல்பா நான் இருபது பைசா கேட்டா பத்து நெய்ல எங்க அப்பாவுக்கு மட்டும் முப்பது ரூபாய் திருடுறியா சரி சரி நான் உனக்கு ஐம்பது பைசாவே தர்றேன் ஆனா நான் திருநதை யாருக்கிட்டையும் சொல்லிடாத சரி போலாம்

ஆஹ் காலையில போனவ இப்பதானே வர்றேன் நீதான மத்தியானத்துல இருந்து வீட்டுலயே ஏப்பா காலையில பீடி வாங்க காசு இல்லன்னு என்கிட்ட பத்து பைசா கடன் கேட்டேன் இல்ல இப்ப கட்டு பீடி தீப்பிட்டு வச்சிருக்கே இதுக்கெல்லாம் ஏது காசு உனக்கு அது வந்து வந்து பழைய பழைய கணக்குல இதுல இது எல்லாம் பித்தா ஆட்டம் அவன் மேல ஏயா படி போடுற இப்படியேதான் தினம் சினிமா போறதுக்கு இவரு ஏது காசுங்கற அண்ணாடு வீட்டுல இவரு திருடிட்டு போயிருது கிடைச்சிட நான் வாங்கி கட்ட வேண்டியிருக்கு அடே